மக்களே, இந்த கமருதீனும் விஜே பார்வதியும் ஒரு கேமுக்காக எவ்வளோ கேவலமான வேலைகளும் செய்வாங்க, எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போவாங்க அப்படிங்கிறது இது வரைக்கும் நடந்த எல்லா டாஸ்க்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளார காதலுங்கிற பேரில் இவங்க பண்ணுற எல்லா கேவலமான வேலைகளையும் நாம் வந்து பார்த்துருக்குறோம். ஆனால் இந்த முறை கம்பல்சரி இவங்களுக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளார ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்றணுங்கிற மாதிரி ஒரு பெரிய அதிர்ச்சியான சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன சம்பவம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளார எப்பயும் வழக்கமாக நடக்கிற டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கில் ஒரு கார் வரும் இல்லையா, அந்த காருக்குள்ளார வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லாருமே ஏறி உட்காந்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து வெளியில் தள்ளி விடுற மாதிரி வரும், இல்லைனா பேசி பேசி இரிட்டேட் ஆக்கி வெளியில் வந்து தள்ளி விடுற மாதிரி ஒரு கேம் ஸ்ட்ராட்டஜி வரும். இந்த கேம் ஸ்ட்ராட்டஜி எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது, எப்படி தான் அமைஞ்சிருக்குதுங்கிறது நம்மளுக்கு தெரியாது. கிடைச்ச அப்டேட் வரைக்கும் நம்ம தெளிவான அப்டேட்டை வந்து சொல்லிடலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜே பார்வதியும் கமருதீனும் வந்து முழுக்க முழுக்க டார்கெட் வச்சு சாண்ட்ரா அவர்களை கேவலமான வார்த்தைகளில் பேச முடியுது. பதிலுக்கு சாண்ட்ரா அவர்களும் கேவலமான வார்த்தைகளில் பேசுகிறத வந்து ப்ரோமோ ஒன்றில் காமிச்சிருப்பாங்க. முழுக்க முழுக்க இவங்க ரெண்டு பேருக்குமான ஆர்கியூ ஒரு லெவலுக்கு மேலே கேவலமாக பேசிக்கிறதை தாண்டி விஜே பார்வதி சாண்ட்ரா அவர்களை பிடிச்சி வெளியில் தள்ளி விட்டதா ஒரு நியூஸ் இணையதளங்களில் பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்குது. தள்ளி விட்ட உடனே என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி கமருதீனும் விஜே பார்வதியும் சாண்ட்ராவுக்குமான ஆர்கியூவில் ரொம்பவே கேவலமான வார்த்தைகள் பேசுனதுனால சாண்ட்ரா அவர்கள் மனம் உடைஞ்சு பயங்கரமாக அழுதுட்டு இருந்ததை பார்க்க முடியுது. அந்த இடத்துல விஜே பார்வதி சாண்ட்ரா அவர்களை தள்ளி விட்டுருக்காங்க. தள்ளி விட்டதில் கீழே விழுந்த சாண்ட்ரா மயக்க நிலையை எட்டி உடனே காருக்குள்ளே இருந்த சபரியும் கானா வினோத்தும் எந்திரிச்சு வந்து என்னடா ஒரு கேமுக்காக இப்படியா நடந்துக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு பிக் பாஸ் டீம் மூலியமாக சாண்ட்ரா அவர்களை கூட்டிகிட்டு போயிட்டு கிட்டத்தட்ட அரை மணி நேர சிகிச்சைக்கு அப்புறம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளார சாண்ட்ரா அவர்கள் வந்திருக்கிறாங்க. இப்போ சொல்லுங்க மக்களே, என்னதான் கேமாக இருந்தாலும் நம்ம காரை விட்டு வெளியில் வந்தால் அவுட் ஆயிடுவோம் அப்படின்னு தெரிஞ்சு கீழே மயக்க நிலையில் இருக்கிற சாண்ட்ராவை காப்பாற்றணுங்கிறதுக்காக டக்குன்னு கேமை விட்டு வெளியில் வந்த சபரியும் கானா வினோத்துக்குமான மனிதாபிமான குணம் எப்படிப்பட்டது? ஒரு கேமுக்காக விஜே பார்வதியும் கமருதீனும் டார்கெட் வச்சு சாண்ட்ராவை கேவலமாக பேசினதாகவும் கேவலமாக சாண்ட்ரா அவர்கள் திருப்பி பேசினதாகவும் இவங்களுக்கான ஆர்கியூமெண்ட் ரொம்பவே முத்தி போய் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கப்புறம் இந்த கேமை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விஜே பார்வதி, கமருதீன், சாண்ட்ரா அவர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.